சாமக்கோட தொடங்கிடுச்சு ராசா, நல்ல சங்கெடுத்து ஊதுங்கய்யா ராசா, சந்தனத்தை எடுத்துக்கிட்டு ராசா, நம்ம உருசன திரட்டி வை ராசா.
வெள்ளரளி பூவெடுத்து வெள்ளரளி உனக்கு தானம்மா, என் தாயே, வெள்ளரளி உனக்கு தானம்மா.
தாம் செய்தார் செவ்வாழ நாருரிச்சு செண்பகப்பூ மாலை கட்டி, செண்பகப்பூ உனக்கு தானம்மா எந்தாயே, செண்பகப்பூ உனக்கு தானம்மா.
தாம் செய்தார் ஆனகட்டி போரெடுத்து அல்லி மலர் பூவெடுத்து, அல்லி மலர் உனக்கு தானம்மா என் தாயே, அல்லி மலர் உனக்கு தானம்மா.
தாம் செய்தார் ஆத்துலையும் தண்ணி வர அடுக்கு மல்லி மருந்து வர, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா.
தாம் செய்தார் கத்தாழ நாருரிச்சு காட்டு மல்லி பூ தொடுத்து, காட்டு மல்லி உனக்கு தானம்மா பகவதி அம்மா, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாம் செய்தார் குளத்துலையும் தண்ணி வர குண்டு மல்லி மருந்து வர, குண்டு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாம் செய்தார் குதிரை கட்டி தேரெடுத்து குண்டு மல்லி பூத்தெடுத்து, குண்டு மல்லி உனக்கு தானம்மா என் தாயே, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
தாம் செய்தார் குடகு மலை சாரலிலே கூட்டு மல்லி பூத்திருக்கு, கூட்டு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே, கூட்டு மல்லி உனக்கு தானம்மா.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
தாம் செய்தார் பழனியிலே ஓடும் ரதம் தங்கம் மேதங்கம், அந்த பால்முருகன் ஓட்டும் ரதம் தங்கம் மேதங்கம்.
செய்தார் ஆறு வண்டி 100 சட்டம் தங்கமே தங்கம், அந்த ஆறுமுகன் ஓட்டும் ரதம் தங்கமே தங்கம். நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
கொஞ்சம் வயது உன் வயது தங்கம் மேதங்கம், அந்த குழந்தை வடி வேலவனாம் தங்கம் மேதங்கம்.
செய்தார் ஆடி வருங்கால்களுக்கு தங்கமே தங்கம், அங்க பரம்பு திருசலங்க தங்கமே தங்கம்.
மாத்தி வைக்கும் கால்களுக்கு தங்கம் மேதங்கம், அந்த மாதுளம்பூ திருசலங்க தங்கம் மேதங்கம்.
செய்தார் எடுத்து வைக்கும் கால்களுக்கு தங்கமே தங்கம், அங்க ஏற்காலம்பு திருசலங்க தங்கமே தங்கம்.
செய்த செண்பகப்பூ மாலை கட்டி தங்கம் மேதங்கம் உனக்கு செண்டு செண்டா மாலை வரும் தங்கம் மேதங்கம்.
அசைத தூக்கி வைக்கும் கால்களுக்கு தங்கமே தங்கம் அங்க துத்தி பூவில் சல்லடாமா தங்கமே தங்கம்.
செய்தார் பங்கனையில் தேரோடுமே தங்கம் மேதங்கம் அந்த பால் முருகன் ஓட்டும் ராதம் தங்கம் மேதங்கம்.
அசைதார் வாசி பறந்த மாலை தங்கமே தங்கம் அங்க பங்குனி தேரோடும் மாலை தங்கமே தங்கம்.
செய்தார் ஓசே பாடந்தம் மட தங்கம் மேதங்கம் அந்த ருத்ராட்சங்காய்க்கும் மட தங்கம் மேதங்கம்.
செய்த செவ்வரளி பூவெடுத்து தங்கமே தங்கம் உனக்கு செண்டு செண்ட மாலை கட்டி தங்கமே தங்கம்.
செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்த ஏறாத மலையேறி தங்கமே தங்கம் அங்க எழுது ரெண்டும் தத்தளிக்க தங்கமே தங்கம்.
செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏய்.
வேடிக்கை தன்னையும் பாருங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கொங்கை கூலுங்கிட கும்மியடி. எங்கும் புகழ் மிக்க சின்னமலை அதோ வர ஒய்யாரத்தை பாருங்கடி. கொங்கினையாள பிறந்தவனா, கோவை கோனாக சிறந்தவனா, சிங்கமன வெள்ளை கும்பலில் பாய்ந்திடும் சின்னமலை புகழ் பாடிடுவோம்.
சின்னமல பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை வீரன் சின்னமலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொங்கு நாட்டு சீமையிலே கையெழுத்து படை சேர்த்தான் மாவீரன் சின்னமலை.
தமிழினமே ஒருபோதும் ஒத்துமையா நின்னதில்லை. முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை, இவன் தமிழகத்தின் செல்லப் பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை, அதன் நடுவுலதான் சின்னமலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தா, பெரும் புலிய போல துணிஞ்சான். இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
பெரிய நெருப்பா இருந்தான், அட இரவும் பகலும் உழைச்சான். அவன் உயிரை துரும்ப நினைச்சான், பல வெற்றிகள் படைச்சான். சின்னமலை, சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
பகைமறியா சிறுத்தையென பாஞ்சானே சின்னமலை. பார்த்ததுமே அருந்துடுச்சு வெள்ளக்கார ஈரக்கொலை.
சங்ககிரி மாமலையில் சிங்கத்தல சாயும் வர கொங்கு பூமி பரங்கி ஏறி குரல் வளைய நெரிச்சதடா.
வாழ்ந்த பூமி ஓடானல எங்க வானம்.
சில முதல்வன் அந்த கத்திரி வெயிலின் நெருப்பு இவன் கண்களில் பறக்கும்.
அவன் இறந்த பிறகு ஜெயிச்சான், அட காலமெல்லாம் நிலைச்சான். தெய்வமாக எங்கும் நம் மனசுல இருக்கான். சின்னமலை, மலை, சின்னமலை பேரை சொன்னா தன்னானே, மனசுல அங்கமெல்லாம் தன்னானே.
அந்த மாவீர கதைய கேளு தன்னான நானே, அது கொங்கு நாட்டு வீர சொல்லும் தன்னான நானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவன் கருவிலேயே வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவன் கருவிலேயே வீரனடா தன்னான நானே. சின்னமலை, மலை, சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, மனசிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
நமः.
ஹலோ.
ஓம் முனீஸ்வராய நமः. ஓம் முனீஸ்வராய நமः.
ஆதிக்கருமல ஆக்கரிச்ச வீரமல நாகமல தோகமல பயணம் வாரேண்டா.
கச்சை வரிஞ்சி கட்டி எங்க சாமி முனியப்பா, காவி கச்சை சுங்கமிட்டோம் எங்க சாமி முனியப்பா, காவேரி தலைமுழுகி எங்க சாமி முனியப்பா, கடும் பயணம் வரோமப்பா எங்க சாமி முனியப்பா, ஒன்னா அடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, ஒற்றுமையா வராமப்பா எங்க சாமி முனியப்பா. வாப்பா முனியா வந்து இல்லையா? ரெண்டாம் அடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, ரெட்டகடா வெட்டிடுவோம் எங்க சாமி முனியப்பா, மூணாம் அடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, முளைப்பாரி கொண்டு வந்தோம் எங்க சாமி முனியப்பா, நாலாம் அடி அடிச்சு எங்க சாமி முனியப்பா, நாற்புறமும் சூழ்ந்து வந்தோம் எங்க சாமி முனியப்பா, அஞ்சு சடைக்காரா எங்க சாமி முனியப்பா, ஆனைமலை சன்னியாசி எங்க சாமி முனியப்பா. காரி குதிரை கட்டி எங்க சாமி முனியப்பா, கமண்டலமும் கையிலேந்தி எங்க சாமி முனியப்பா, பாசி திருவோடு எங்க சாமி முனியப்பா, பாலமலை சன்னியாசி எங்க சாமி முனியப்பா, செல்ல செருகனப்பா எங்க சாமி முனியப்பா, செஞ்சேரி மன்னனப்பா எங்க சாமி முனியப்பா, உச்சருவா கையிலேந்தி எங்க சாமி முனியப்பா, வீரமலை காடு விட்டு எங்க சாமி முனியப்பா. எதிராளி பகையாளி எங்க சாமி முனியப்பா, எல்லாரும் கருவறுத்து எங்க சாமி முனியப்பா, பட்டி பெருகோணும் எங்க சாமி முனியப்பா, பால்பான பொங்கோணும் எங்க சாமி முனியப்பா, பக்க துணை இருந்து எங்க சாமி முனியப்பா, பாத்திடவே வேணுமப்பா எங்க சாமி முனியப்பா, சட்ட சடா முனியே எங்க சாமி முனியப்பா, சமுத்திரத்து ராஜமுனி எங்க சாமி முனியப்பா, வெட்டி பலி கொடுத்தோம் எங்க சாமி முனியப்பா, வீரமலை சன்னியாசி எங்க சாமி முனியப்பா, வீட்டால் ஒரு பொங்கல் எங்க சாமி முனியப்பா, வெற்றி படைச்சிடுவோம் எங்க சாமி முனியப்பா. பச்சை வீரதனப்பா எங்க சாமி முனியப்பா, பரதேசி கோலமப்பா எங்க சாமி முனியப்பா, இச்ச கொண்டு வாருமப்பா எங்க சாமி முனியப்பா, ஈஸ்வரனே கச்சாமி எங்க சாமி முனியப்பா, வடக்கு தல வாசல் எங்க சாமி முனியப்பா, வாழ மரம் பூச்சொரிய எங்க சாமி முனியப்பா, தெற்கு தல வாசல் எங்க சாமி முனியப்பா, தென்னை மரம் பூச்சொரிய எங்க சாமி முனியப்பா, கொட்டி முழக்கிடுவோம் எங்க சாமி முனியப்பா, கொம்பு சத்தம் கேட்குமப்பா எங்க சாமி முனியப்பா, அங்கம் பதறுதப்பா எங்க சாமி முனியப்பா, ஆவேசமாகுதப்பா எங்க சாமி முனியப்பா, சிங்க பிடரி தொட்டு எங்க சாமி முனியப்பா, சீறி வர வேணுமையா எங்க சாமி முனியப்பா.
வாப்பா முனியா, இறங்கி வாப்பா.
கொக்கரியாடு ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியார் அவர்களுக்கும் தீரன் கலைக்குழு சார்பாக ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொன்னான வாய்ப்பை அளித்து, நாங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம்னா 3 மணி நேரம் பண்ணுவோம். இன்னைக்கு இன்னும் போய் ரெண்டு ப்ரோக்ராம் பண்ணணும். கந்தசாமிபாளையத்தில் ரெண்டு பக்கம் ரெண்டு ஃபங்க்ஷன் நம்மளுது தான். அதனால 3 மணி நேரம் பண்ணுற ப்ரோக்ராம் 2 மணி நேரத்துக்கு உள்ளேயே முடிச்சிட்டோம். யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். அடுத்தது ப்ரோக்ராம் இருக்கிறதுனால ஒரே நாளில் மூணு ப்ரோக்ராம் ஆயிடுச்சுங்க. அதனால பண்ண முடியல. யாரும் தவறாக எண்ண வேண்டாம். இந்த அரிய வாய்ப்பை அளித்த கொக்கரியாடு ஊர் பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியார் அவர்களுக்கும் தீரன் கலைக்குழு சார்பாக மீண்டும் ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கண்ணு சாப்பிடாதவங்க அப்படியே வாங்கி சீக்கிரம்.
நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கிறோம்.